கைத்தல நிறைகனி அப்பும் உடவல் பொறி கப்பிய கரிமுகனடி பேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருதிருள் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர்கொடு மலர்வேனே முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அத்திரா அத்துயரது கொடு சுப்புர மணிபடு அப்புணம் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனமருள் பெருமாளே. வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய அருள்மிகு பாம்பன் சுவாமிகள் கோவிலினுடைய திருக்குட நன்னீராட்ட பெருவிழாவை மிகுந்த சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கம். அடுத்த ஒரு அரை மணி நேரத்திற்கு முருகப்பெருமானை பற்றியும் பாம்பன் சுவாமிகளை பற்றியும் சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அங்கங்க நின்று கேட்கிறவங்க உட்காந்து கேட்கலாம். நல்லா இருந்தா கேட்போம், இல்லைன்னா அப்படியே கிளம்பிடுவோம். அதுக்கு அதுதான் வசதி இல்லை. இருக்கையில் அமர்ந்து கேட்கும்படி நீங்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். ரொம்ப அற்புதமான ஒரு இடத்துல நம்ம எல்லாரும் இன்னைக்கு கூடியிருக்கோம். வாழ்க்கையில நாம ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு போகணும் அப்படின்னா குருவருள் நிச்சயமாக தேவை. குருவருள் மூலமாகத்தான் நாம் திருவருளை பெற முடியும். நம்முடைய சமயம் மீண்டும் மீண்டும் நமக்கு சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, குருவருள் மூலமாகத்தான் திருவருளை பெற முடியும். திருவருளை பெறுவதற்கு குருவருள் மிக மிக முக்கியம். நிறைய மகான்கள், நிறைய ஞானிகள், நிறைய சித்த புருஷர்கள் இந்த கலிகாலத்தில் நமக்காக அவதாரம் செய்து இறைவனுடைய அருளை நாம் பெறுவதற்காக எத்தனையோ வழிகளை நமக்கு காட்டியிருக்கிறார்கள். அவர்களில் நாம் வாழ்கிற இந்த காலத்தில் வாழ்ந்த மகான், நம் எல்லோருக்கும் முருகப்பெருமானுடைய அருளை பெற்றுத் தருவதற்காக அவதாரம் செய்த மகான் பாம்பன் சுவாமிகள் அவர்கள். ஏன் குருவருள் முக்கியம்? தாயுமான சுவாமி பராபர கண்ணி பாடுறார். பராபர கண்ணில ஒரு வரி வருது. மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் தொடங்கினாருக்கு ஒரு வார்த்தை சொல்ல சத்குருவும் வாய்க்குமே. எனக்கு ரொம்ப நாளா இந்த வரிக்கு அர்த்தமே தெரியல. பொதுவா என்ன சொல்லுவோம், ஒரு கோவில்ல மூர்த்தி தலம் தீர்த்தம் விசேஷமா இருந்தா அங்க போய் வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது, ரொம்ப விசேஷம்னு சொல்லுவோம். ஆனா தாயுமானவர் என்ன சொல்றார், மூர்த்தி தலம் தீர்த்தம் விசேஷமா இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போய் வழிபாடு பண்ணுனா இறைவனுடைய அருள் கிடைக்கும்னு பாடல பராபர கண்ணில. ஒரு வார்த்தை சொல்ல சத்குருவும் வாய்க்குமேனார். நீங்க எங்கெல்லாம் போய் வழிபாடு பண்ணீங்கன்னா இறைவன் அருளால் உங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடைப்பார். அப்ப என்ன அர்த்தம்னா, நேரடியா நம்ம இறைவன் கிட்ட போய் எனக்கு அருள் செய்ய சாமின்னு கேட்கலாமா அப்படின்னா, கடவுளே குரு கிட்ட தான் அனுப்பி வைப்பாராம். அதுக்கு உதாரணமா நம்ம திருக்கச்சி நம்பியே பார்க்கலாம். ஆலவட்டம் வீசினார் பெருமாளுக்கு. ஒருத்தன் எனக்கு சொர்க்கத்துல இடம் கிடைக்குமான்னு கேட்க சொன்னான் சாமி. கிடைக்கும் கிடைக்கும். இவர் உடனே எனக்கு சொர்க்கத்துல இடம் கிடைக்குமான்னு கேட்கல, எனக்கு எப்ப இடம் கிடைக்கும்னார். இவரே முடிவு பண்ணிட்டார், அவனுக்கே சொர்க்கத்துல இடம் இருக்கும்போது எனக்கு இருக்காதா? பெருமாள் சொன்னார், நீ முதல்ல போய் ஒரு குருவை தேடி அவரிடமிருந்து பிறகு இங்கு வா. அப்படி என்ன அர்த்தம்னா, குரு மூலமாகத்தான் இறைவனுடைய அருளை நாம் பெற முடியும். அதைத்தான் பராபர